நஃபீசா. என்னுடைய கேள்வி வந்து, தராவீஹ் தொழுகை பள்ளி ஜமாத்தாக தான் தொழுகணுமா அல்லது தனியாக தொழுகலாமா? இன்னொரு கொஸ்டின் என்ன, அது வந்து பள்ளிவாசல்ல தான் தொழுகணுமா வீட்டிலேயே தொழுகலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும், தஹஜ்ஜத் தொழுகையை பொறுத்த வரைக்கும், ரமலான்ல தொழ வேண்டிய தொழுகையை பொறுத்த வரைக்கும் அதை ஜமாத்தா தொழுவலாமா தனியா தொழுவலாமா என்று எடுத்துக்கொண்டால் அது நமக்கு வந்து ரெண்டுக்கும் நமக்கு அனுமதி இருக்கிறது. நீங்கள் ஒரு ஜமாத்தாக போய் பள்ளியில போய் தொழுதாலும் அதுவும் மார்க்கத்தில் குற்றமாகாது. அல்லது நீங்க உங்களுடைய வீடுகளில் தொழுது கொண்டீர்களே ஆனாலும் அதுவும் குற்றம் ஆகாது. பள்ளியில போய் தொழுதாலும் குற்றமாகாது. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து புகாரியை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது 729, 924, 1129 புகாரியில இந்த எண்களை கொண்ட ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா என்ன வருதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு ரமலான் மாசத்துல 3 நாளைக்கு வந்து ஜமாத் தொழுறாங்க. முதல் நாள் வர்றாங்க, தொழு வைக்கிறாங்க, பயங்கரமா மக்கள் கூட்டம். ரசூலுல்லாஹ் இரவுல தொழுதாங்கன்ற உடனே வீட்டை தொழுத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பள்ளிக்கு வர்றாங்க. பள்ளியில தொழுறாங்கன்னு கேள்விப்பட்டு மக்கள்லாம் வந்து குவிய ஆரம்பிச்சுட்டாங்க முதல் நாள். ரெண்டாவது நாள் வருது, அதை விட ஜாஸ்தியான கூட்டம் வந்துட்டாங்க. மூணாவது நாள் பார்த்தா அதுக்கு மேல கூட்டம், பயங்கரமான கூட்டம் வந்துருச்சு. அப்ப மூணாவது நாள் என்ன பண்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்கள்லாம் கூடி இருக்கிறாங்க, வரல பள்ளியாசலுக்கு, வீட்டுல உட்கார்ந்துட்டாங்க. வீடு பள்ளியாசல் ஒண்ணுதானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீடும் பள்ளி எப்படி இருக்கும்னு கேட்டா, இந்த மணவரை வச்சுக்கிறாங்கல்ல, இப்படித்தான் வீடு, இப்படித்தான் பள்ளிவாசல். வீட்டுல இருந்து பள்ளிக்கு வந்துருவாங்க, பள்ளியை ஒட்டி தான் வீடு. அப்படி இருந்ததுனால அங்கே இருந்துட்டாங்க, வரவே இல்லை. சுபுவுக்கு தான் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, நீங்கள் எல்லாம் வந்து காத்து எனக்கு தெரியும், நான் வேணும்னு தான் வரல. ஏன் வேணும்னு வரலன்னு கேட்டா, இது வந்து தொடர்ந்து நான் ஜமாத்தா நடத்தினால் அது கட்டாய கடமையாகிருமோ, என்னுடைய உம்மத்துக்கு அது கஷ்டமாயிருமோ, நம்ம எல்லாம் ஆர்வமா தொழுவதை பார்த்துட்டு அல்ல பரலாக்கிட்டு என்ன பண்றது, 5 வேளை பரல நமக்கு தாளம் போடுது, 20ஐயும் போட்டு பரலாக்கி 8ஐயும் போட்டு பரலாக்கி அல்ல 11ஐயும் போட்டு பரலாக்குனா என்ன ஆகுறது, நிறைய பேர் பாவியா போயிருவோம். அப்ப வந்து இந்த மக்கள் காட்டுற ஆர்வத்தினால் அது கடமையாகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நான் வேணும்னு தான் வரல அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த ஜமாத்தை வந்து அவங்க மறுக்கல, ஏன் வரலன்னு கேட்டா அது கடமையாகிவிடுமோ என்று நான் பயந்து வரலங்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு எதுவும் கடமையாகுமா? கடமையாகிறதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் வந்து ஒன்னு ஃபர்லும்பா, ஒன்னு ஃபர்லு இல்லைம்பா, ஒன்னு ஹலாலும்பா, ஒன்னு ஹராமுன்னு சொல்லுவான். ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு பிறகு இப்படி ஆக முடியுமா? என்கிட்ட வந்து அல்லாஹ் ஃபர்லுன்னு சொல்லிடுவானா? ஃபர்ல பிடிச்சி என் மூலமா சுன்னத்தாகுமா? ஆகாது, யார் மூலமா ஆகாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஜமாத்தை தவிர்த்தார்கள்.
ஏன் தவிர்த்தார்கள்? ஜமாத்து கூடாது என்பதற்காக தவிர்க்கல. நம்ம ஜமாத்தா நடத்தினோமையானால் அது பரலாயிருமோ என்று பயந்து தவிர்த்தார்கள். அந்த பயம் இப்போது இல்லை, நபிகள் நாயகத்தினுடைய மரணத்திற்கு பிறகு இல்லை. அதனால் நீங்க ஜமாத்தா தொழுவதனால் எந்த விதமான தப்பும் ஏற்படாது. அது போக ஏற்கனவே நான் சொன்ன ஹதீஸ், இப்னு அப்பாஸ் அவர்கள் வந்து அவங்க சின்னம்மா மைமுனாவோட வீட்டுல தங்குறாங்க. மைமுனா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, இப்னு அப்பாஸுக்கு வந்து சின்னம்மா. அங்க தங்கி இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு தொழுவுறாங்க. இப்னு அப்பாஸும் சேர்ந்து எந்திரிச்சு போய் என்ன செய்யறாரு? இடது பக்கம் நிக்கிறாரு. இழுத்து கொண்டே வலது பக்கம் நிப்பாட்டிக்கிட்டாங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? இரவு தொழுகை ரசூலுல்லாஹ் தொழுவுறாங்க. அது ஜமாத்தா தொழக்கூடாது என்று இருக்குமே ஆனால் பின்னாடி இருந்தாலும் விரட்டி விட்டுருப்பாங்க, போடாங்க, தள்ளி விட்டுருப்பாங்க. அவர் முறை தவிர இடது பக்கம் நிக்கிறால வலது பக்கம் கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அப்ப செஞ்ச முறையை திருத்துறாங்களே தவிர ஜமாத்து தொழுகையை வந்து அவங்க வந்து மறுக்கல. இந்த இரவுல தொழுகிற தொழுகைய ரசூலுல்லாஹ்வை பின்பற்றி இப்னு அப்பாஸ் தொழுகிறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கிறாங்க, அங்கீகரிக்கிறாங்க. அவங்க அனுமதிச்சிருக்கக்கூடிய நேரத்துல அதை வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, குற்றம்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் ஜமாத்துக்கு வந்துதான் ஆகணும்னு அது குற்றமாயிரும். வரலாம், நீங்கள் விரும்பினீர்களேயானால் உங்கள் வீட்டிலே தொழுது கொள்ளலாம். அதான் ரசூலுல்லாஹ் அதிகமா அப்படித்தான் செஞ்சிருக்கிறாங்க. விரும்பினீர்களேயானால் நம்ம படுத்து தூங்கிடுவோம், அந்த காலம் ஒரு மாதிரியான காலம், நம்ம காலத்துல ரொம்ப கேர்லெஸ்ஸா இருப்போம் அப்படின்னு நினைத்துக் கொண்டு ஒரு வீட்டுல ஒரு 50 பொம்பளைங்க சேர்ந்து ஒரு 100 பொம்பளைங்க சேர்ந்து தொழுதுகிட்டீங்களேயானால் அதுவும் குற்றம் ஆகாது. அல்லது பள்ளிவாசல்ல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஜமாத்துன்னு வைத்து அப்படி தொழ வைப்பார்களே ஆனால் அதுல போய் நீங்கள் கலந்து கொண்டீர்களே ஆனால் அதுவும் குற்றம் ஆகாது. தனியாகவும் தொழுவலாம், வீட்லையும் தொழுவலாம், பள்ளிவாசலையும் தொழுவலாம், எல்லாம் ஒரு சமமான நிலையில உள்ளதுதான். அதுல பள்ளியில தொழுவதுதான் சிறந்தது என்று சொல்லியோ, ஜமாத்து தான் இதுக்கு சிறந்ததுன்னு சொல்லியோ, அல்ல தனியா தொழுவதுதான் சிறந்ததுன்னு சொல்லியோ கிடையாது. எல்லாமே ஒரே மாதிரியான ரேஞ்சில் உள்ளதுதான். அழகா நீங்கள் விரும்பினா என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம், ஜமாத்தா தொழுதுலாம். இது சம்பந்தமா நீங்க ஹதீஸ்ல பாக்குறதா இருந்தா அந்த இப்னு அப்பாஸ் தொழுத ஹதீஸ் வந்து நிறைய நூல்கள் இருக்கு. புகாரியில 117, 138, 183, 697, 698, 699, 726, 728, 859, 992, 1198, 4570, 4500 சொல்லிட்டே போறேன். 4571 இவ்வளவு நூல்கள் இருக்கு, பரக்கத்தா இருக்கு. எல்லாத்துலயும் இருக்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி இப்னு அப்பாஸ் தொழுதார்னு இருக்கிறது. அதனால வந்து ஜமாத்தாக தொழுவது வந்து தப்புலாம் கிடையாது. ஆனா அதுதான் செய்யணும் என்று வலியுறுத்துவதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அதான் விஷயம்.